அடியே சின்ன பொண்ணு, என்னடி தலைய விளக்கமாத்து நாறு மாதிரி வச்சிருக்க? தலையில எண்ணெய் தேய்ச்சு நல்லா பின்னி போட்டா என்னடி?
போக்கா, தலையில எண்ணெய் தேய்க்கிறதுக்கு எண்ணெய் வாங்கணும்ல. இப்படி விரிச்சு போட்டா எண்ணெய் தேய்க்க வேண்டிய அவசியம் இல்லைல. அதே இப்படி விரிச்சு போட்டுக்கிட்டு இருக்கேன்.
சின்ன பொண்ணு, இப்படியே விரிச்சு போட்டுக்கிட்டு இருக்க கூடாதடி, முடி பூரா கொட்டி போயிரும். நான் தலை குளிச்சாலும் தலை நிறைய எண்ணெய் வச்சிருவேண்டி, அப்பத்தே குளு குளு குளுன்னு இருக்கும், அப்பத்தே முடி அடர்த்தியா வளரும். இங்க பாருவே, எண்ணெய் தேய்க்காம விடவும் தலை நிறைய பேனு புழுத்து ஓடுது. தலை நிறைய ஈறு வேலையில அப்பி போய் கிடக்கு. ஏன்டி இப்படி பண்ற? அறிவில்லையா உனக்கு? சின்ன பொண்ணு, இப்படிலாம் வச்சுக்கிட்டு இருக்க கூடாதுடி. என் தலையிலயும் ஈரும் பேனுமா இருக்க கண்டுதே இப்படி மொட்டையா போச்சு. ஆமாண்டி சின்ன பொண்ணு, இப்படியே விட்டா மொட்டாச்சி தலை மாதிரியே உன் தலையும் ஆயிரும் பாத்துக்க. மொட்டை போட்டா உன் மூஞ்சி பார்க்க சலிக்காதடி.
ஏக்கா, எனக்கே ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் பத்தவே மாட்டேங்குது. இதுல என் தலையையும் பராமரிக்கணும்னா எப்படிக்கா?
அடியே, நீ முடிய பராமரிக்கணும்னு அவசியம் ஒண்ணு இல்லடி. பியூட்டி பார்லர் போனா அங்கேயே தலைக்கு குளிக்க வச்சு தலையை துரட்டி விட்டு ஸ்ட்ரைட்டனிங்கி, நல்ல வாஷிங்கி மிஸ்ஸிங்கி என்னென்னமோ பண்ணி விடுறாங்கடி. நல்ல பள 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 பளன்னு இருக்கு. நானா மாசத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பா போயிருவேனே, அதனால என் முடி ஸ்ட்ரைட்டனிங்க எப்படி அழகா கருக்கருன்னு இருக்குன்னு பாரு. வசந்தி, அது டை தானே, அப்படியே தெரியுது. ஓய் சரோஜாக்கா, எனக்கு என்ன உங்களை மாதிரி வயசாகி போச்சு? இது ஒரிஜினல் முடிக்கா. நீங்க வேன் டோப்பா மண்டைக்கு கலர் அடிச்சுக்கிட்டு திரிவீங்க. வசந்தி, சரோஜாக்கா சும்மா விளையாட்டுக்கு தானே கேட்டாங்க, நீ ஏன் இப்படி கோவப்படுறவ? என்ன என்னக்கா டை அடிச்சேன்னு சொன்னா கோவம் வராது? அட விடுங்கடி விடுங்கடி, என்ன டை அடிச்சாலும் சரி, முடி கருகருன்னு இருந்தாலும் சரி, கடைசி காலத்துல முடியே ஒண்ணு இருக்காதுடி. என்னைய மாதிரியே மொட்டையா தெரியணும். இந்த வசந்திக்கு ரொம்ப கொழுப்புத்தேன். மாசத்துக்கு ஒரு வாட்டி பியூட்டி பார்லர் போய் நல்ல டை அப்பிட்டு வந்து அப்படியே வெள்ளை முடியே இல்லாத மாதிரியே நடிக்கிறா.
ஓய் வசந்தி அக்கா, ஊர்ல இருந்து உன் மாமியார் வந்து ரொம்ப நாளா ஆச்சே, ஊருக்கே போகாம இங்கேயே செட்டில் ஆக போகுதா? ஏன் இங்கேயே தங்கிருச்சு?
அட ஆமாண்டி சின்ன பொண்ணு, நானே அந்த குடிகார மனுஷனை வச்சுக்கிட்டு எப்படியோ குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். போதா குறைக்கு என் மாமியாரும் வந்து இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கு. படாத பாடு படுத்துதுடி மனுஷி. ஒரு பச்சை தண்ணிய கூட குடத்துல மோந்து குடிக்க மாட்டேங்குதுடி. வசந்தி வசந்தி வசந்தின்னு ஏழை விட்டுக்கிட்டு கிடக்கு. அதுக்கே வேலை செஞ்சு நான் ஓஞ்சு போயிருவேன் போல இருக்கு. ஆண்டி வசந்தி, உன் மாமியாரு தங்கமான மனுஷிடி. இத்தனை வருஷம் சென்று இப்பதானே ஊருக்கு வந்திருக்கா, அதுக்கு ஏன்டி இப்படி சலிச்சுக்கிறவ?
வெள்ளை முடி கிழடிய சொல்லவும் மொட்டை கிழடிக்கு கோபம் வந்துருச்சு.
அட போங்க மொட்டாச்சி, என் மாமியார பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? வீட்ல இருந்துகிட்டு ஆட்டம் காட்டுற மனுஷி. ஏட்டி, உன் மாமியார பத்தி எனக்கு தெரியுமுடி. உன் மாமியாரும் நானும் இப்படி இருப்போம். அந்த காலத்துல எல்லாம் என் கூடவே எங்க போனாலும் சுத்திக்கிட்டே திரிவா. சின்ன புள்ளையில சிக்குன்னு சிறுத்தை குட்டி மாதிரி இருப்பா. வேலை அம்புட்டையும் இழுத்து போட்டு பாப்பாளே. ஆமா, இப்ப வயசாயிருச்சுல, அதான் பெருத்த குட்டியாயி வேலை செய்ய முடியாம நகல முடியாம ஒரே லெக்கில படுத்து கிடக்கு.
அடியே வசந்தி, வெள்ளத்தாயி நல்ல மனுஷிடி, நல்ல இரக்க குணம் கொண்டவ. எனக்குன்னு ஒரு கஷ்டம் வந்தா அவட்ட தான் காசு கேட்பேன், கையில காசு கொடுப்பாளே. நீங்க காசு கேட்டோன்னு உடனே கொடுப்பாங்க, நான் காசு கேட்டா மூஞ்சி மேலேயே குத்துவாங்க. அட போங்க ஆச்சி, நீங்க வேற என் வயித்தெரிச்சல கிளப்பாம இருங்க. வீட்ல செத்த நேரம் நான் இருந்துட்டா போதும், வசந்தி அதை செய்ய இதை செய்ய குழிப்பணியாரம் செய்ய குலாபு ஜாமுன் செய்யும்னு ஆர்டர் போட்டுக்கிட்டே இருக்கும். நான் செஞ்சு மட்டும் கொடுக்கலைன்னா உடனே மயட்ட வத்தி வச்சு அந்த ஆளு என்னை நாலு மிதி மிதிப்பாரு. அந்த ஆளுக்கு மித்த நேரம்னு அம்மா தெரியாது, குடிச்சிட்டா மட்டும் தெய்வத்தாயி என் பாசத்தாயி வேசத்தாயின்னு போட்டு அளந்துகிட்டே கிடப்பாரு. இதான் சாக்குன்னு என் புருஷ குடிச்ச நேரமா பார்த்து பாசமா பேசி கை கால் வலிக்குதுடா, மருந்து வாங்கணும், மாத்திரை வாங்கணும், அது வாங்கணும் இது வாங்கணும்னு அளந்து என் புருஷன்ட்ட இருந்து காசை பூரா கறந்துட முடியும் மனுஷி. என்னதான் காசு வந்தாலும் உன் குடும்பத்துக்கு தானே செலவழிக்க போற. அதானடி வசந்தி, உன் புருஷன் வச்சிருந்தாலும் குடிச்சு புடுவாரு, உன் மாமியார்ட்ட இருந்தாலும் பத்திரமா தானே இருக்கு. அட போங்க காங்கிட்டு, என் மாமியாரை பத்தி சரியா தெரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க. முதியோர் உதவி பணம், மகளிர் காசு, 100 நாள் வேலை காசு எல்லாத்தையும் சேகரிச்சு வச்சு வச்சு மகளுக்கு தேன் கொட்டுறா மனுஷி. 10 ரூபா கண்ணுல காமிக்க மாட்டாக்கா என் கண்ணுல. ஏத்தே குழம்பு செலவுக்கு இருந்தா ஒரு 20 ரூபா தாங்கத்தே, ஒரு காய்கறியை வாங்கி குழம்பு வைப்போம்னு கேட்டா ஏன்கிட்ட ஏது காசுன்னு நடிச்சு புறா மனுஷி.
விடு வசந்தி அக்கா, மாமியார்னாலே இப்படித்தானே இருப்பாங்க. என்னைக்கு மருமகளை தலையில தூக்கி வச்சு ஆடினாங்க? எந்த நேரம் பார்த்தாலும் மகா மகா மகன் தானே சொல்லிக்கிட்டு அலையிறாங்க. என்னதான் மகன் நல்ல சந்தோஷமா வசதியா இருந்தாலும் மயங்கிட்ட இருக்கிற காசு பணத்தை வாங்கி கொடுத்தாத்தே அதுகளுக்கு மனசாந்தி அடையும்.
என்ன பொண்ணு நீ சொல்றதும் ஒரு வகையில சரிதாண்டி. என் குடும்பத்திலயும் இப்படித்தே நடக்குது, என்னத்த சொல்ல. வீட்டுக்கு வீடு வாசப்படியாதாக்கா இருக்கு. மாமியா மருக என்னைக்கிட்டே மருமகளை நல்லவ வல்லவன்னு சொல்லி பேசியிருக்காங்க. மருமகனாலே கெட்டவன் தான் நினைச்சு வச்சிருக்காங்க போல இருக்கு. வீடுக்கா என் வீட்டுக்காரு என் மாமியார சாப்பிட்டியாமான்னு கேட்டா போதும் உடனே ஒப்பாரி வச்சிரு. எங்க உன் பொண்டாட்டி வாய்க்கு ருசியா சமைச்சு போடுறா, எந்த நேரம் பார்த்தாலும் கஞ்சிய கஞ்சியதான் ஊத்துறான்னு என்னை மாட்டி விடுதுடி. நானும் என் புள்ளையும் பழசு வட்டையை தின்னாலும் அந்த கிழடிக்கு சுடுசோராத்தே ஆக்கி கொட்டிக்கிட்டு இருக்கேன். ஆனா வாய் கூசாம பொய் சொல்றா மனுஷி. இந்த கிழடி என்னத்த சொன்னாலும் என் வீட்டுக்காரர் நம்பிக்கிட்டு என்னை தூக்கி போட்டு மிதிக்கிறேன். அட ஆமாண்டி வசந்தி, என் வீட்லயும் அதே நிலைமைதே. என்னதான் வகை வகையா ஆக்கி சமைச்சு போட்டாலும் குறதையே சொல்லிக்கிட்டு இருக்கா மனுஷி. உப்பு இல்ல, உரப்பு இல்ல, காரம் இல்ல, அது இல்ல, இது இல்லைன்னு. இதுவே மக வீட்டுல பழைய கஞ்சிய குடிச்சாலும் பாயாசம் சாப்பிட்ட மாதிரி வெத்தலை வாக்கு போட்டுக்கிட்டு திரிவா மனுஷி. அன்னைக்கு ஒரு நாள் போறேன், மக வீட்டுல சமைக்கல போல இருக்கு, பழைய கஞ்சிய ஊத்தி கொடுத்துருக்கா. நல்லா மாங்கு மாங்கு மாங்குன்னு சப்பனங்கால் போட்டுக்கிட்டு குடிச்சுக்கிட்டு இருக்கு. என்னைய பார்த்த உடனே சாக்காயிருச்சு. உடனே மழுப்புறா மனுஷி, நான் தான் பழைய கஞ்சி கேட்டேன், குடிக்கணும்னு ஆசையா இருந்துச்சு, அதான் என் மக ஊத்தி கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு என்னமா நடிக்கிறா மனுஷி. கேட்டீங்களா, நீங்க பேசுறத பார்த்தா வீட்டுக்குள்ள கிழடிகளே இருக்க கூடாதுன்னு மாதிரில பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆச்சி, நாங்க அப்படி ஒண்ணும் சொல்லல ஆச்சி, கிழடிய இருக்கலாம், ஆனா எங்களை வம்பு இழுக்காம இருந்தா சரிதே. அடியே அடியே சின்ன பொண்ணு எந்திரிடி, ஏன்டி இப்படி சாயிரவ? இங்க பாருவே, இவள நல்லா தூங்கிக்கிட்டுல கிடக்கா. என்ன தூங்கிட்டாளா? அடியே எந்திரிடி.
ஏ வசந்தி அக்கா கத்தாதக்கா, இப்படியே பேன பாருக்கா, என் கண்ணு சொக்கிக்கிட்டு வருது. உன் கை பட்டாலே மாயமாத்தான்க்கா இருக்கு. அப்படியே பேன பாரு, அப்படியே கொஞ்ச நேரம் நான் தூங்கிக்கிறேன்.
அடியே சின்ன பொண்ணு, 100 நாள் வேலையில பேன பாக்குறது மட்டும் இல்லாம தூங்க வேற செய்யறியா? இப்ப சூப்பரண்டு காரி வந்து கிழிக்க போறாடி, எந்திரி.
அக்கா அந்த சூப்பரண்டு கறி இப்ப எல்லாம் வரமாட்டக்கா, லேட் ஆகும். வசந்தி அக்கா உச்சந்தலையில தான்க்கா அரிக்குது, நல்லா சொரிஞ்சு விட்டு பாரு.
அடியே சொரிஞ்சு தாண்டி பாத்துக்கிட்டு இருக்கேன், இன்னும் அதிகமா சொரிஞ்சா உள்ளக்குள்ள களிமருதே வெளியில வரும். அடேங்கப்பா, 100 நாள் வேலையில பயங்கரமான வேலை நடக்குது.
ஏ வசந்தி அக்கா ஏன் பேன் பாக்குறத நிப்பாட்டிட்ட, சொரிஞ்சு விட்டு பாருக்கா.
அடி அடியே சூப்பரண்டு காரி வந்துட்டாடி, எந்திரிச்சு தொலை. உங்களை எவ்வளவு தாட்டி கிழிச்சாலும் உங்களுக்கு பொறுப்புங்கிறதே கிடையாதா? இப்பதானே சொல்லிட்டு போனேன். ஏ இந்த இலக்குல வேலையை பாருங்க சொல்லிட்டு போனா உட்காந்து மீட்டிங் நடத்திக்கிட்டு இருக்கீங்களா? கீதா, இவ்வளவு நேரம் வேலை பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம் கீதா, இப்பதான் செத்த உட்கார்ந்தோம். அட ஆமாடி, இப்பதான் கை கால் வலிக்குதுன்னு செத்த உட்கார்ந்தா கரெக்டா வந்துட்டியா. இங்க பாருங்க, நான் சின்ன பிள்ளையிலேயே காது குத்திட்டேன், திரும்பவும் குத்த வேணாம். வேலை பார்த்துட்டாங்களாம்ல வேலை, என்னத்த வேலை பார்த்து கிழிச்சிங்க? வேலை பார்த்த லக்க காட்டுங்க பாப்போம். அது வந்து அது அந்த அந்த லக்குல நாங்க மண்ணள்ளி போட்டோம். எந்த லக்குல அள்ளி போட்டீங்க? என் தலையில தான் மண்ணள்ளி போட்டீங்க. பொய் பொய், வாயை திறந்தாலே பொய், புழுவு முட்டைகளால வந்து சேர்ந்துருக்கீங்க. 100 நாள் வேலைக்கு வந்துட்டு நல்லா உட்காந்து புரணி பேசிட்டு பேனை பாக்குறது, என்னென்ன கதை விடுறது, அப்பப்பப்பப்பா ஊரு கதை உறவு கதை கூட இங்கதான் நடக்குது போல இருக்கு. ஆனா வேலை மட்டும் நடக்கல. 100 நாள் வேலைக்கு வந்து வேலை பார்க்க வந்தீங்களா இல்ல கதை அடிச்சுட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போலான்னு வந்திருக்கீங்களா? அது ஒண்ணு இல்ல கீதா, இம்புட்டு நேரம் வேலை தான் பாத்துக்கிட்டு இருந்தோம், மனசு கஷ்டமா இருந்துச்சு, அதான் செத்த உட்கார்ந்தோம். அப்படி என்ன உங்களுக்கு மனசு கஷ்டம் வந்துச்சு? வேலை பார்க்க சொல்லவும் உங்களுக்கு கஷ்டம் வந்துருச்சாக்கு? அது வந்து கீதா, எப்பயுமே 100 நாள் வேலைக்கு வரதுக்கு முன்னாடி வீட்ல சமைச்சு வச்சுட்டு வருவேன். இன்னைக்கு நீ அவசர அவசரமா கூப்பிட்டனால வீட்ல ஒண்ணும் சமைக்காம வந்துவிட்டேன் கீதா. சரி, கையெழுத்த போட்டுட்டு போட்டோ புடிச்சிட்டு வீட்டுக்கு போய் சமைச்சு வச்சுட்டு திரும்பி வரலாம்னு நினைச்ச நீ எங்கேயும் போக கூடாதுன்னு சொல்லிட்ட. அதான் மனசு கஷ்டமாயி வேலையே செய்ய முடியல, அதான் அப்படியே உட்காந்துட்டேன். கீதா, ஒரு எட்டு போய் என் மாமியார் என்ன செய்யறாங்க, என் பிள்ளையெல்லாம் சாப்பிட்டுச்சுங்களான்னு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரவா? ஓ அப்படியா, போங்க. ஆனா போயிட்டு திரும்பி வந்துடாதீங்க, உங்களுக்கு 100 நாள் வேலை கிடைக்காது. என்ன கீதா இப்படி சொல்ற? வேற எப்படி சொல்றது? நான் தான் அப்பயே சொல்லிட்டு போனேன்ல, பார்வையிடுறதுக்கு அதிகாரி வாராங்க, யாரும் வீட்டுக்கு போக கூடாது, வேலை பார்க்காம இருக்க கூடாது, எல்லாரும் வேலை வாருங்கன்னு சொல்லிட்டு போனா நல்லா உட்காந்துக்கிட்டு சவுடால பேன் பார்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க.
சீ, நான் அப்பயே அந்த ஆபீசர்கிட்ட சொல்லத்தேன் செஞ்சேன், எங்க ஊர் பொம்பளைகளே எனக்கு வேலைக்கு அனுப்பாதீங்க சார், வேற ஆட்களை அனுப்புங்க சார், இதுக்கெல்லாம் ஒரு வேலையும் பார்க்காதுங்க, கத்தி கத்தி தொண்டை தண்ணி தான் வத்தி போகும் அப்படின்னு சொன்னாலும் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
ஏய் கீதா, ரொம்ப தான் ஓவரா பேசிக்கிட்டு இருக்க.
ஆமா, நான் ஓவரா தான் பேசுவேன், நான் சூப்பர்வைசர் இல்ல, நான் சொல்ற வேலையை ஒழுங்கா பாக்காட்டி நான் கிளிக்கத்தையும் செய்வேன். காலையில வந்த உடனே இந்த லெக்க சுத்தம் பண்ணுங்க, மண்ணையில அங்க தள்ளி போடுங்க சொல்லிட்டு போனா ஒரு வேலை செய்யாம இப்படி உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தா கோவம் வராது? இன்னும் 10 நிமிஷத்துல இந்த இடத்த சுத்தம் பண்ணி நல்லா கிளீனா வைக்கணும், இல்லைன்னா அம்பிடுத்தேன்னு சொல்லிவிட்டேன். அந்த அதிகாரி வந்து உங்களை மட்டும் வேலையில இருந்து தூக்க மாட்டார், என்னையும் சேர்த்து தான் தூக்குவாரு. ஒழுங்கா வேலையை பாருங்க.
ஆமா, நீ எப்ப பார்த்தாலும் இப்படியே தான் சொல்ற, பூச்சாண்டி வராரு பூச்சாண்டி வராருன்னு சொல்லிக்கிட்டே இருக்க. ஆனா ஒரு பூச்சாண்டியும் வந்த மாதிரி தெரியல.
அதானே கீதா, போன வாரமும் அதிகாரி வாராரு அதிகாரி வாராருன்னு சொல்லிக்கிட்டே தானே இருந்தா எந்த அதிகாரியும் வரல. இப்ப திரும்பியும் வாராரு சுத்தம் பண்ணுங்க வாராரு சுத்தம் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு கிடைச்ச தகவல் படிதான் உங்ககிட்ட வேலை செய்ய சொல்றேன். அந்த அதிகாரி திடுதிப்புன்னு வந்து நிப்பாரு, ஒரு வேலையும் செய்யாட்டி என்னைய தான் பிடிச்சி கிழிப்பாரு. உங்களை எல்லாம் வேலை செய்யாம இருந்ததுக்கு வேலையை விட்டே தூக்கி போடுவாரு, பாத்துக்கிறங்க. 100 நாள் வேலை வேணுமா வேணாமான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கிறங்க.
அதானே, சும்மா சும்மா பூச்சாண்டி காட்டிக்கிட்டே இருக்க.
இங்க பாருங்க, 100 நாள் வேலைக்குன்னு வந்தா வேலை பார்க்கணும், அதை விட்டுவிட்டு இப்படி உட்காந்துருந்தா நான் கிழிக்கத்தான் செய்வேன். நான் அதிகாரி, என் பேச்சை தான் நீங்க கேட்கணும். நான் உங்களை வேலை வாங்குறதா எனக்கு வேலை, அப்பதான் எனக்கு சம்பளம் கொடுப்பாங்க, எனக்கு சும்மா கொடுத்துருவாங்களா? 100 நாள் வேலைக்கு வந்து செத்த வேலை பார்த்துட்டு கூட உட்காந்தா கூட நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். வேலையே செய்யாம நான் உட்காந்து இருப்பேன்னா எப்படி? உங்களுக்கெல்லாம் பாவம் புண்ணியம் பார்த்ததெல்லாம் போதும். இனிமே காலையில 8 மணிக்கு வேலைக்கு வந்தா மத்தியானம் 3 மணிக்கு தான் வீட்டுக்கு போகணும். இடையில நான் சோறாக்க போறேன், குழம்பு வைக்க போறேன், சாப்பிட போறேன்னு யாராச்சும் போனா அம்பிட்டுத்தேன் வேலை கிடையாது. நோட்டை கிழிச்சு மூஞ்சியில விசிறுவேன், பாத்துக்குங்க. நான் இன்னும் கொஞ்ச நேரத்தை வந்து பாப்பேன், இந்த அளவுக்கு சரியான கிளீனா இருக்கணும், இல்லைன்னா அம்பிட்டுத்தேன்னு சொல்லிவிட்டேன்.
ஏன் ராணி அக்கா, அவ பேசுனதுக்கெல்லாம் வருத்தப்படாதக்கா, இவளுக்கு ரொம்ப கொழுப்பு தான் வச்சு போச்சு. என்னமா கிழிச்சிட்டு போறா?
எல்லாம் நம்ம தலையெழுத்துடி, இவட்டெல்லாம் கிளி பார்க்கணும்னு இருக்கு, வேற என்னத்த சொல்ல. ஆமா ராணியக்கா, இந்த 100 நாள் வேலையில இந்த கீதா சூப்பர்வைசர், அதான் இந்த ஆட்டம் கட்டிட்டு போறா. ஆனா நம்ம மகளிர் சுய உதவிக்கு தலைவி சின்ன பொண்ணு, அடியே அவளை ஒரு கை பாத்துருவோம்டி. ஏட்டி சீக்கிரமா வாங்கடி, இந்த லக்க சுத்தம் பண்ணுவோம், இல்லைன்னா திரும்பி வந்து கிழிக்க போறா. ஏன் மக்கா மாணிக்கா, உனக்கு சாப்பாடு போட்டு கொண்டு வரவா மக்கா?
அம்மா அப்பா வரட்டுமா, தங்கச்சியும் வரட்டும்.
ஏயா, உங்க அப்பா வர லேட் ஆகுமியா. உன் தங்கச்சி இப்பத்தே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன்னு போனா, அவ எப்ப வரேன்னு தெரியலையே. நீ வேற காலையில இருந்து சாப்பிடாம கிடக்க மக்கா, ஒரு தட்டுல போட்டு கொண்டு வரேன், சாப்பிடு.
ஆ சரிம்மா, போட்டுட்டு வாங்க.
இந்த மாதிரி இந்த வீட்டுல உட்கார்ந்து நல்லா என்ஜாய் பண்ணி பேசி சிரிச்சதுல எம்புட்டு வருஷம் ஆச்சு. வெளிநாட்டு வேலை வெளிநாட்டு வேலைன்னு சொல்லி அங்க போறோம். ஆனா அங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா? ஒரு வேளை சோத்துக்கே கஷ்டம். என்னதான் சாப்பாடு சாப்பிட்டாலும் மன நிம்மதியே இருக்க மாட்டேங்குது. ஒரே பஸ் சத்தம், கார் சத்தம், பொல்யூஷன், ரூல்ஸ் இதெல்லாம் கேட்டு என் மண்டையே வெடிக்கிற மாதிரி இருக்கும். இப்பதான் ரிலாக்ஸா இருக்கேன். இது என் வீடு, என் அம்மா, எங்க அப்பா, சந்தோஷமா இருக்கேன்.
மாணிக்கா, இந்தாயா, உனக்கு பிடிச்ச மீன் குழம்பு வச்சிருக்கேன், வாங்கி சாப்பிடு.
அம்மா உங்க கையில சாப்பிட்டு எம்புட்டு வருஷம் ஆச்சு, ஊட்டி விடுங்கம்மா.
ஐயா மாணிக்கா, மாணிக்கா, நம்ம குடும்ப கஷ்டத்துக்கு தானே நீ வெளிநாட்டுக்கு போன.
அம்மா அழுகாதீங்கம்மா. நீங்க வேணுக்கும்னா என்னைய வெளிநாடு போக சொன்னீங்க. நம்ம குடும்ப கஷ்டத்துக்காகத்தானமா போனேன். அழுகாதீங்க. அதான் நம்ம நல்ல நிலைமைக்கு வந்துட்டோம்ல. அழுகாதீங்கம்மா. நான் இருக்கிற வரைக்கும் நீங்க ஒரு நாள் அழுக கூடாதுமா. கண்ணை தொடங்க.
அழுக மாட்டையா, அழுக மாட்டேன். என் புள்ள எனக்கு பக்க பலமா இருக்கிற வரைக்கும் நான் ஏன் அழுகணும்? அழுக மாட்டையா. இந்தாப்பா மாணிக்கா, சாப்பிடுப்பா, சாப்பிடு.
அம்மா என்ன டேஸ்ட்! உன் கை நட்டு சமைச்ச சாப்பாடு அம்புட்டு ருசியா இருக்குமா.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு ஒன்ன தேடி வந்து நின்னாலும் தாய் போல தாங்க முடியுமா? உன்னையும் என்னையும் படைச்சதுங்க யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதுன்னா தாயிடா.
அம்மா இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிடலாம் எத்தனை வருஷம் ஆச்சுமா. உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்ணேம்மா. உன் சாப்பாடையும் ரொம்ப மிஸ் பண்ணேன்.
என் பெத்த மையன் சாப்பாட்டுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருக்கேன். ஐயா, நீ இங்க இருக்கிற வரைக்கும் அம்மா வாயா நான் சமைச்சு கொடுப்பேன். நல்லா சாப்பிடுயா, சாப்பிடு.
சரிம்மா சரி.
இந்தா மாணிக்கம், சாப்பிடு மக்கா.
காயத்ரி அம்மாடி தங்கச்சி நல்லா இருக்கியாம்மா? நல்லா இருக்கியா? உன்னை பார்த்து எம்பிட்டு நாளாச்சு.
அண்ணே, அண்ணே, எப்படிண்ணே இருக்க? நல்லா இருக்கியாண்ணே? உன்னை பிரிஞ்சு என்னால இருக்கவே முடியலண்ணே. இனிமே நீ வெளிநாட்டுக்கெல்லாம் போக வேணாம்ண்ணே. இங்கேயே இருண்ணே.
சரிம்மா காயத்ரி, அழுகாதம்மா அழுகாத.
என் மக அவ அண்ணன் மேல எம்புட்டு பாசமா இருக்கா. அண்ணே, வெளிநாட்டுல இருந்து எனக்கு சாக்லேட் வாங்கிட்டு வந்தியா? எனக்கு லிப்ஸ்டிக் வாங்கிட்டு வந்தியா? புது Dress வாங்கிட்டு வந்தியா?
நீ கேட்ட எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கேம்மா, பெட்டிக்குள்ள இருக்கு. அம்மா எடுத்து கொடுங்கம்மா.
சரி மக்கா.
நான் ஊருக்கு போகும்போது சின்ன பிள்ளையா இருந்த, இப்ப நல்லா வளர்ந்துட்டாளே.
அண்ணே, நான் இப்ப 8வது படிக்கிறேன்னே.
ஓ, 8வது படிக்கிறியா? அம்மா நானும் தங்கச்சியும் வயக்காட்டுக்கு போய் அப்பாவை பார்க்க போறோமா.
சரி மக்கா, பாத்து போங்க. அப்பா உன்னை பார்த்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்கய்யா.
அம்மா, நான் கொண்டு வந்த பொருட்களை பிரிச்சு ராணியத்தை வீடு, வசந்தியத்தை வீடு, சின்ன பொண்ணாக்கா வீடு எல்லார் வீட்டுக்கும் கொடுத்துருங்கம்மா. அப்புறம் ஒரு கருப்பு பை நிறைய பொருட்கள் இருக்குமா, அதுல என் ஃப்ரெண்டு நிறைய பொருள் வாங்கி கொடுத்து அவங்க வீட்டுக்கு கொடுக்க சொன்னா அந்த பொருள் மட்டும் தனியா எடுத்து வச்சிருங்கம்மா.
ஆ சரி மக்கா, இந்தா கொடுக்குறேன். நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா. காயத்ரி வா போவோம்.
ஆ சரிண்ணே.
அம்மா அம்மா.
என்ன மக்களே மாணிக்கம், காலங்காத்தாலே கிளம்பி நிக்கிற, ஏதோ முக்கியமான வேலையாப்பா?
அம்மா நேத்தே சொன்னேன்லம்மா, நேத்து வெளிநாட்டுல இருந்து வரப்ப என் முதலாளிக்கும் நான் கொஞ்சோண்டு பொருட்கள் வாங்கி வச்சிருக்கேன், அதை நாளைக்கு போய் கொடுக்கணும்னு சொன்னேன்லம்மா. அதுக்கு தாம்மா சீக்கிரமா கிளம்பியிருக்கேன்.
ஓ ஆமா மக்களே, சொன்னீல. சரிப்பா, காலையில கூட சாப்பிடாம சீக்கிரமா கிளம்பி இருக்க, சாப்பிட்டுட்டு அப்புறமேட்டு போக வேண்டியதானே?
இல்லம்மா, சீக்கிரமா போனா தான் அந்த சாரை பார்க்க முடியுமா, இல்லைன்னா ஆபீஸ்க்கு போயிருவாங்க, பார்க்க முடியாதுமா. நான் வெளிநாட்டுக்கு போறதுக்கு எவ்வளவு பிரச்சனை இருந்துச்சு, அந்த சாரால தானம்மா நான் வெளிநாட்டுக்கு போனேன். அதான் அந்த பொருட்களை கொடுத்துட்டு சாருக்கு நன்றி தெரிவிச்சுட்டு வரேம்மா.
ஆமாப்பா மாணிக்கம், நீ சொல்றதும் சரிதான். நீ வெளிநாடு போறதுக்கு எவ்வளவு பிரச்சனையா இருந்துச்சு, அவங்கள போய் பார்க்கவும் தானே உன்னால போக முடிஞ்சிச்சு.
ஆமாமா, அந்த சாரு எனக்கு இன்னொரு கடவுள் மாதிரி என் வாழ்க்கையில ஒளி ஏத்தி வச்சாரு. என் வாழ்நாள் இருக்கிற வரைக்கும் அவரை நான் மறக்கவே மாட்டேமா.
ஆமாப்பா மாணிக்கம், நம்ம வாழ்க்கையில ஒளி ஏத்தி வச்சவரை நம்ம என்னைக்குமே மறக்க கூடாது. இரு மாணிக்கம், பொருட்களை எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
இந்தப்பா மாணிக்கம், சூட்கேஸ்ல உள்ள பொருட்கள் எல்லாம் இந்த பையில அள்ளி வச்சிருக்கேன், போய் கொடுத்துட்டு வா.
ஆ சரிம்மா.
ஐயா மாணிக்கம், பார்த்து போயிட்டு வாயா. நம்ம ஊர்ல வண்டி சர்ரு புர்ரு சர்ரு புர்ருன்னு போய்கிட்டே இருக்கு, மனுஷ மக்க வாரது கூட தெரியாம போகும்யா. பார்த்து போயிட்டு வாயா.
சரிம்மா, பார்த்து போயிட்டு வாரேன்.
மக்களே மாணிக்கம், மத்தியானம் மட்டன் எடுக்கவா சிக்கன் எடுக்கவா?
அம்மா, வெளிநாட்டுல மட்டன் சிக்கன் எல்லாம் சாப்பிட்டு சலிச்சு போச்சுமா. மீன் குழம்பு வைங்கம்மா. உங்க கையால மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சு.
சரி மக்களே, அப்பாவை வாங்கிட்டு வர சொல்லி மீன் குழம்பு வச்சு மீனை பொரிச்சு வைக்கிறேன்.
ஆ சரிம்மா, போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வா மக்களே. என் புள்ள மாணிக்கம் இந்த வீட்டுக்கு வரவுந்தே வீடு நிறைஞ்ச மாதிரி இருக்கு. அம்மா அம்மா அம்மான்னு என் பின்னாடி சுத்திக்கிட்டு திரியறான். என் பையன் வாரதுக்குள்ளேயும் மீன் குழம்பு வச்சு மீன் பொரிக்கணும். ஏங்க சாப்பிடுறீங்களாங்க?
இல்ல பங்கச்சம், கொஞ்சம் நேரம் ஆகட்டும்.
ஏங்க மணி 10 மணி ஆக போகுது, இன்னும் சாப்பிடாம உட்காந்துருக்கீங்களேங்க, கொஞ்சமாவது சாப்பிடுங்க.
இல்ல பங்கச்சம், கொஞ்சம் லேட் ஆகட்டும், இப்பதானே காபி குடிச்சேன். சிவா ஆபீஸ்க்கு கிளம்பி போயிட்டானா?
ஆ போயிட்டாங்க, ஏதோ முக்கியமான மீட்டிங் சொல்லிட்டு வெள்ளனத்திலே கிளம்பி போயிட்டான்.
கமலி காலேஜுக்கு கிளம்பிட்டாளா?
ஆ கிளம்பிக்கிட்டு இருக்காங்க, இப்பதான் உசுப்பி விட்டுட்டு வந்தேன்.
ஆ சரி பங்கஜம், நீ சாப்பிட்டியா என்ன?
ஏங்க நீங்க சாப்பிடாம நான் எப்ப சாப்பிட்டேன்? நீங்க சாப்பிடுறப்ப சேர்ந்து சாப்பிடுவோம்.
பங்கஜம் காலையில இருந்து பம்பரமா சுத்தி சுத்தி வேலை பார்த்துக்கிட்டு திரியிற, கரெக்டான நேரத்துக்கு சாப்பிட வேணாமா? போய் சாப்பிடு போ.
இருக்கட்டுங்க, கொஞ்ச நேரம் சென்று உங்களோடய சேர்ந்து சாப்பிடுறேன்.
என்ன பங்கஜம் கரெக்டான நேரத்துக்கு சாப்பிட மாட்டிய, இன்னும் சின்ன பிள்ளை மாதிரி அடம் புடிச்சுக்கிட்டு இருக்க. நான் சாப்பிட்டாதே நீ சாப்பிடுவேன்னு. பசச்சா சாப்பிட வேண்டியதானே.
ஏங்க கொஞ்ச நேரம் உங்களோட சேர்ந்து சாப்பிடுறேன்னே, ஏன் உங்களோட சேர்ந்து சாப்பிடக்கூடாதா?
<laughs> சரிடி சரிடி.
அம்மா அம்மா, என்னோட கோட்டை காண வந்து எடுத்து தாமா. இந்த வாரேண்டி. நீ தானடி கழட்டி எங்கிட்டாவது வச்சிருப்ப, என்னைய போட்டு கத்திக்கிட்டே கிடப்பா. சீக்கிரம் வாமா, காலேஜுக்கு வேற லேட் ஆகுது, வந்து எடுத்து தா. வாரேன் வாரேன்.
யார் அது? உள்ளக்க வாங்க.
சார் நல்லா இருக்கீங்களா?
நீ நீ
நான் தான் சார் மாணிக்கம்.
என்னது, நான் வெளிநாட்டுக்கு அனுப்புன மாணிக்கமா நீ? என்னப்பா திடுத்துப்புன்னு வந்திருக்க?
ஆமா சார், வெளிநாட்டுக்கு போய் 5-6 வருஷம் ஆயிருச்சுல, அதான் அம்மா அப்பாவை பார்க்கலாம்னு ஆசையா வந்தேன் சார்.
ஓ அப்படியா, வாப்பா வா, வந்து உட்காரு. என்னப்பா மாணிக்கம், வெளிநாட்டு வேலையெல்லாம் எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு சார், சேலரியும் நல்லா கிடைச்சிச்சு.
நல்ல கம்பெனினால தானப்பா உன்னைய நான் அங்க அனுப்புனேன். நான் ஏகப்பட்ட வேற அந்த கம்பெனிக்கு அனுப்பி வச்சிருக்கேன். எல்லாருமே நல்ல சேலரி வாங்கி பெரிய பெரிய வீடு கட்டிக்கிட்டு இருக்காப்பா, நல்ல நிலைமையில தான் இருக்காங்க.
<laughs> உங்களை பத்தி எனக்கு தெரியாதா சார்? நானும் நிறைய காசு வெளிநாட்டுல இருந்து கொண்டு வந்திருக்கேன் சார். இந்த ஊர்ல ஒரு வீடு கட்டலாம்னு ஆசையா இருக்கேன்.
நல்லபடியா கட்டுப்பா. மாணிக்கம், அம்மா அப்பா எல்லாம் நல்லா இருக்காங்களாப்பா?
நல்லா இருக்கா சார்.
மாணிக்கம், அதான் என்னோட மனைவி.
வணக்கம்மா.
வணக்கம் தம்பி.
பங்கஜம், நம்ம ஊருக்கார பையனை வெளிநாட்டுக்கு அனுப்பி நல்ல நிலைமையில இருக்கான்னு நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பேன்ல, இந்த பையதான்.
ஓ அப்படியாங்க தம்பி, உன்னைய பத்தி தான்ப்பா பெருமையா எங்க வீட்டுக்கார் பேசிக்கிட்டே இருப்பாரு.
<laughs> அப்படியாம்மா?
தம்பி, வேலையெல்லாம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
இதெல்லாம் நல்ல கம்பெனிமா, நல்ல சேலரி கொடுத்தாங்க, என்னைய நல்லா பாத்துக்கிட்டாங்கம்மா. என்னைய மாதிரி நிறைய பேர் அந்த கம்பெனில வேலை பாக்குறாங்கம்மா. பாதி வேற சார் தான் அனுப்பி வச்சிருக்காங்க. எல்லாருமே நல்ல நிலைமையில தான் இருக்காங்க.
ஓ அப்படியாப்பா, சரிப்பா சரிப்பா. தம்பி, அம்மா அப்பாவையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்லப்பா.
அப்பாவுக்கு தோட்டத்து வேலை இருந்துச்சு, அம்மாவுக்கு வீட்டு வேலை இருந்துச்சு, அதான் கூட்டிட்டு வர முடியல. அடுத்தாப்புல வரும்போது கண்டிப்பா கூட்டிட்டு வரேன்.
சரிப்பா.
பங்கஜம், காபி போட்டுட்டு வந்து குடு.
இங்க பாருங்களேன், பேசிக்கிட்டு இருந்ததுல மறந்தே போயிட்டேன். இந்தா போய் எடுத்துட்டு வரேன்.
இருக்கட்டும்மா, வரும்போதுதான் குடிச்சிட்டு வந்தேன், பரவாயில்ல.
மாணிக்கம், வீட்டுக்கு வந்துட்டு சும்மா எப்படி போறது? ஒரு கிளாஸ் குடிப்பா.
இல்ல சார், இப்பதான் வீட்டுல இருந்து வரும்போது குடிச்சிட்டு தான் வந்தேன். இன்னொரு நாள் குடிக்கிறேன் சார்.
ம் சரிப்பா.
சரி சார், நான் கிளம்புறேன்.
சரிப்பா மாணிக்கம்.
இந்தாங்கம்மா.
என்னப்பா இது மாணிக்கம்?
சார், வெளிநாட்டுல இருந்து வரும்போது உங்களுக்கும் கொஞ்சோண்டு பொருட்கள் வாங்கிட்டு வந்தேன், அதான் குடுக்கறதுக்காக வந்திருக்கேன் சார். இதை வாங்கிக்கிங்க.
எதுக்குப்பா இதெல்லாம்?
இருக்கட்டும் சார், உங்க மேல உள்ள பிரியத்துல வாங்கிட்டு வந்திருக்கேன், வாங்கிக்க சொல்லுங்க சார்.
பங்கஜம் வாங்கிக்க.
ஆ சரிங்க.
சரி சார், நான் போயிட்டு வரேன். ஆ சரி மாணிக்கம், இன்னொரு நாள் அம்மா அப்பாவை கண்டிப்பா கூட்டிட்டு வரணும். சரி சார். அம்மா போயிட்டு வரேம்மா.
ஆ சரி தம்பி. அங்க நீங்களும் எத்தனையோ பேரை வெளிநாட்டுக்கு அனுப்பி இருக்கீங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு பையன் நிறைய பொருள்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தது இல்லையே. இந்த பையன் நல்ல பையனா எல்லாம் இருப்பான் போல.
ஆமா பங்கஜம், ரொம்ப நல்ல பையன் பாத்துக்க. அந்த கம்பெனிக்காரனே எனக்கு போனை போட்டு நீங்க அனுப்புன பையன் நல்ல பையனா இருக்கான், ஒரு கெட்ட பழக்கமும் இல்ல, நாங்க சொல்ற வேலையெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு செய்யறான், அமைதியான பையனா இருக்கான்னு என்னை பாராட்டினாங்க பாத்துக்க.
ஓ அப்படியாங்க, பையனை பார்த்தா நல்ல பையன் மாதிரி தான் தெரியுது. நல்ல அமைதியா பொறுமையா மரியாதை தெரிஞ்ச பையனால இருக்கான்.
எனக்கு மனசுல ஒரு நினப்பு இருக்கு பங்கஜம், அத உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியலையே.
என்னங்க விஷயம் சொல்லுங்க.
நல்ல பையனா இருக்கான், வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி 4 ஏக்கர் நானும் விசாரிச்சேன் பங்கஜம். இந்த பையனை பத்தி எல்லாரும் நல்ல விதமா தான் சொல்றாங்க. ஒரு கெட்ட பழக்கமும் இல்லையா, அம்மா அப்பாவை மதிக்க தெரிஞ்சவனா, இது போதுமே. இந்த பயலை நம்ம கமலிக்கு கேட்கலாம்னு இருக்கேன்.
ஏங்க கமலி இப்ப தானுங்க ஃபர்ஸ்ட் இயரே படிக்கிற, அதுக்குள்ள என்னங்க?
பங்கஜம், நல்ல மாப்பிள்ளையே விடக்கூடாது பங்கஜம். இப்ப பேசி முடிச்சுக்கிட்டு படிப்பு முடியவும் கல்யாணத்தை முடிச்சுக்கிற வேண்டிதான்.
நீங்க சொன்னா சரியா தான் இருக்கும். அவங்க அம்மா அப்பாவை ஒரு நாளைக்கு வர சொல்லுங்க, பேசி பாப்போம். எனக்கு அந்த பையனை பிடிச்சதாங்க இருக்கு, நல்ல மரியாதை தெரிஞ்ச பையனா இருக்கான்.
ஆத்தாடி பங்கஜம், உனக்கே அந்த பயலை புடிச்சிருந்துச்சுன்னா அப்ப நல்ல பயலா தான் இருப்பா. நீ எல்லாரையும் குறை சொல்லிக்கிட்டுல இருப்ப.
வாங்க அங்கிட்டு.